கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அதிர்ச்சிகரமான வழக்கில் கைது செய்யப்பட்ட மூவரின் கைபேசிகள் விரிவான ஆய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளன. இந்த வழக்கில் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த சதீஷ் என்கின்ற கருப்பசாமி, அவரது சகோதரர் கார்த்திக் என்கின்ற காளீஸ்வரன் மற்றும் இவர்களின் உறவினர் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணியைச் சேர்ந்த குணா என்கின்ற தவசி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் தற்போது கோவை அரசு மருத்துவமனையின் கைதி வார்டில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் மூவருக்கும் முன்னதாகவே கொலை, திருட்டு, வழிப்பறி உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் இருப்பதாகவும், மேலும் சில பாலியல் வன்கொடுமை வழக்குகளிலும் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. காவல்துறையினர் தெரிவித்ததாவது, இந்த மூவரும் இரவு நேரங்களில் தனிமையான இடங்களில் மக்கள் மீது தாக்குதல் நடத்தி பணம் பறிப்பு மற்றும் பெண்கள் மீது வன்கொடுமை செய்திருக்கலாம் என்று ஆரம்ப கணிப்பில் தெரிகிறது. இதனையடுத்து மூவரின் கைபேசிகளில் இருந்து அவர்களுக்கு வேறு யாருடனாவது தொடர்பு உள்ளதா, மற்ற குற்ற சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளனவா என்பதை உறுதிப்படுத்தும் நோக்கில் கைபேசிகள் புலனாய்வு ஆய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளன என போலீசார் தெரிவித்தனர். இந்த விசாரணை மூலம் வலையமைப்பு அல்லது குற்ற சங்கம் தொடர்பான கூடுதல் தகவல்கள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.